இதை நான் கதைக்க வைக்கிறது.
இதை பிடிச்சும் கதைக்கலாம். அதில் வணக்கம் ஐயா, உங்களோட பேர், உங்களோட உற்பத்திகள் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா மக்களுக்கு?
வணக்கம். இது எங்களை வந்து
கொஞ்சம் கிட்ட வச்சு உங்களோட வாய்க்கு கிட்ட.
அருண் என்டர்பிரைசஸ் தான். இது எங்களோட மகள் தான் செய்கிறது.
ஓகே,
நாங்கள் இருக்கிறது பல பல அங்கே தான் வாரது.
சரி. பழைய அங்கேருந்து வந்திருக்கு. சரி. கொழும்பில் நடந்தது போனீங்களே, BMICH போனீங்களே இல்லை?
மகள் போயிருக்கணும்.
அவங்களோட மகள் வந்தோவே?
ஓ எஸ்,
நாங்கள் அங்கே இன்னும் பார்த்தோம் நாங்களா? சரி சொல்லுங்க.
மகள் வந்திருக்கணும். அவங்க கொஞ்சம் பப்ளிக்கான ஆள்.
சரியா, இங்கே வேற இல்லையே.
அவர்கிட்ட இங்கே வரையில இன்றைக்கு சில பேரை பின்னேரம் வந்தாலும் வருவான்.
சரி சரி.
எல்லா இடமும் போகிறவ. கேம்பஸ் தான் இப்போ படித்து முடிச்சிருக்கிறான்.
படித்து முடிச்சிருக்காவே.
பிஸ்னஸ் சார்பெல்லாம் வவுனியாக போகிறோம். நாளைக்கு அவைக்கு கிளாஸ், நாளைக்கு அவைக்கு கிளாஸ் கேம்பஸ் யூனியன்.
கொஞ்சம் சத்தமாக கிட்ட. சரி
சரி, நல்ல இந்த தயாரிப்பெல்லாம் அவன்தான் அவன் தான் இந்த தயாரிப்பு கொண்டு.
சரி. முதல் இந்த ஒவ்வொரு பொருட்களையும் எடுக்கட்டே படம்.
ஓ எடுங்க வாங்க, கம்ப்ளீட்டாக எடுக்கலாம்.
நீங்கள் இதை பற்றி சொல்லுவீங்களோ இல்லை அவ தான் சொல்லணும்? உங்களுக்கு தெரியுமோ?
நான் லைன் எடுத்து தரட்டும்.
இல்லை இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. அவ எக்ஸிபிஷனுக்கு கொண்டா கூட்டின்னு வாங்கலாம் அவங்க அவ.
ஓ அவன் வருவான். இன்னும் கன ஐட்டங்கள் போடுறவ.
சரி, நீங்கள் சொல்லுங்க. இப்போ படங்கள் எடுத்தாச்சு, சொல்லுங்க.
மற்றது கன ஐட்டங்கள்லாம் செய்கிறோம். இந்த வடகங்கள் அதெல்லாம் ஒன்றும் கலப்புகள் அதெல்லாம் ஒன்றுமே சேர்க்க மாட்டாது.
ம், கொஞ்சம் கிட்ட கோச்சுக்குள்ளா கிட்ட என்னதான் சத்தம் கேட்குமா?
அதில்
சொல்லுங்க.
நான் சுத்தமான ப்ரொடக்ஷன் தான் செய்கிறது. மற்றபடி அதை நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஏற்பாடு செய்வீங்களா?
ஓ, அந்த எக்ஸிபிஷனுக்கு இது பாக்கியே ஆக்கள் இப்போ உங்களோட இது தெரிஞ்சோன்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளணும். நாங்களும் செய்கிறோம். எங்களை அமைப்பாலையும் நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்தோம்னு இருக்கோம்.
ஆ
எல்லாட்ட ஒத்துழைப்பும் கிடைச்சா உங்களோட எல்லாட்ட பொருட்களையும் சேர்த்து ஒரே இடத்த வச்சுட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வழியை பார்த்து செய்தாங்க.
ஆ ஆ ஆ ஓ எஸ், இது அப்படியே எடுங்களா கம்ப்ளீட்டா?
உங்களோட ஃபோன் நம்பர் இதில் போட்டிருக்கீங்களா? இதில் எங்கேயாவது கிட்ட வரட்டையா? சரி.
ஓ எஸ், வாங்க.
ஓ அப்படியா.
இதுதான் அவங்களோட banner.
Arun enterprises private limited. Okay, எல்லாம் பதிஞ்சு வச்சுக்கிறீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாம் போட்டிருக்கிறீங்க.
எல்லாம் பாருங்க. அது
சூப்பர். முள்ளியடி பழைய கிளிநொச்சி. இந்த மிஷினை வச்சுக்கிறீங்களோ நீங்கள் சொந்தமா?
ஓ இந்த மெஷின் வச்சுருக்கிறோம். ஓ இல்லை கவர்மெண்டால் கொடுத்தது.
ரைட் ரைட். இந்த அரைக்கிறதுக்கு அப்புறம் எது?
மற்றது இதுவும் கொடுத்துருக்குறாங்க. இந்த இருக்குது, அதுவும் கொடுத்துருக்குறாங்க.
இது. Right right. இன்னும் கொஞ்சம் நம்பரை முதல்ல எடுத்துட்டு
ஓ
07737226770 என்ன லேண்ட்லைனும் கொண்டு வச்சுக்கிறீங்க.
ஆமாம், லேண்ட்லைனும் இருக்குது.
ரைட். ஏதாவது மக்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேண்டாம், இவரோட தொடர்பு கொள்ளுங்கள் மக்களே.
ஓ நீங்கள் இதோடு நல்லா தொடர்பு கொள்ளலாங்க. அதான் ஃபோன். இப்போ நான் பொறுங்க முடிச்சிட்டு வாங்க, நான் லைன் எடுத்து தரேன்.
ம், சரியா சரிங்க
அவ நல்லா கதைக்கக்கூடிய ஆள்.
சரியா.
சில பேரை மீட்டிங்கெல்லாம் கூட்டி கொண்டு போகிறவ. ஸோ நல்ல ஒரு இன்டெலிஜான ஒரு பிள்ளை, நல்ல ஒரு one of the first class girl.
சரி சரி, நல்லது. Good, keep it up.
And this all material is production.
Ah
That is my daughter, second daughter.
ம் Ah yeah, good, happy to hear. சொல்லுங்க, தமிழ்லேயே சொல்லுங்க.
அதுக்கு ஆமாம், அதுக்கு பிறகு இதெல்லாம் நல்லா சுத்தமாக தான் செய்கிறது.
என்ன கூட தமிழாக்கெல்லாம் பார்ப்பீங்க இது.
இந்த ஒடியல் ஒன்றும் அந்த இதான இதாக இல்லை, கலப்படம் ஒன்றுமே இல்லை.
ஆ ம் கலப்படம் இல்லை. இங்கே இருக்கிற எல்லாருமே நீங்கள் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா பொருட்களுமே வீட்டில் செய்கிறபடியால கலப்படம் இருக்காது.
ஓ, கலப்படம் ஒன்றுமே இருக்காது.
எவ்வளோ காலம் எக்ஸ்பிஆர் போட்டிருப்பீங்களோ ஒன்றுக்கும்?
அதில் எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்குறாங்க.
ஒரு வருஷம் என்ன?
ஆமாம்,
ரைட் ரைட், நல்லா. ம்
இது அவவே ஒரு 2-3 பிள்ளைகளை வச்சு
ஒடியல் இது வெளிநாட்டுக்கு எதை ஏற்றுமதி செய்கிறீங்களோ?
ஓ ஏற்றுமதி செய்கிறவங்க கனடாவுக்கு போகும்.
ஆ ரைட் ரைட்.
அப்படி இருக்கட்டும், லைன் எடுத்துட்டா.
ஆவாரம். ஆ சரி, எடுங்க. சாரி,
இது ஆவரம்பூ, இது ஆவரங்க இந்த பவுடர்.
ஓ பார்த்தேன். இது ஆவாரம் போட்டி
ஆ பிள்ளை, இந்த சேர் ஒருத்தர் கதைக்கிறாரு, கதைக்க போறியா? ஆ கொடுக்கவா? ஹலோ ஹலோ, மிஸ் பண்ணுறீங்க.
லைனில் இருக்கிறாவோ?
ஓ, லைன் இருக்கிறேன்.
நீங்கள் இது தொடர்பாக வீடியோ எடுக்க வந்திருக்கணும்னு சொல்லிங்க.
ஆ
இந்த எக்ஸிபிஷன் சம்பந்தமாக. எங்க தூரம் நிற்கிறாவோ ஆளெல்லாம் இங்கே கிட்ட நிற்கிறா.
இல்லை, வீட்டில் நிற்கிறேன். இப்படியான ஐட்டங்கள் செய்து கொண்டிருப்பேன். ஹலோ ஹலோ, லைன் பண்ணுறாங்க.
இல்லை பிறகு ஆறுதலாக கதைக்க சொல்லுங்களேன், நம்பரை தந்துட்டு போகிறேன்னா. ஏனென்றால் சவுண்டில் இப்போ ஃபோனில் கதைக்கக்கூடாதுல கதைச்சா அங்கே பார்க்குறவைக்கு லைவ்ல போகுது.
ஆ ஓ
கதைச்சா எடுங்க, இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு எடுக்கலாம்.
ஹலோ, இந்தா பிள்ளை ஏன் பேசாமல் இருக்கு? இந்த சேட்டாக கொடுக்குறேன் கதை பிள்ளை கொடுக்க. ஆ ரைட்.
ஹலோ, வணக்கம் அம்மா. ஓ இப்போ கதைக்கலாமா உங்களோட? அப்புறம் வேற கலட்டும்.
ஓ, இது உங்களுடைய ஆன்லைனில் நாங்கள் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். வீடியோக்களால் மக்கள் பார்க்கினோம். உங்களோட உங்களோட பொருட்களை பற்றியும் உங்களை பற்றியும் இவங்க என்னென்ன உற்பத்தி செய்கிறன்ற பற்றியும் சொல்ல முடியுமா கொஞ்சம்?
சொல்லுங்க. ஆமாம்,
ஆ, சொல்லுங்க.
நான் ஜெயசீலன் சத்தியலட்சுமி, கிளிநொச்சி மாவட்டத்தில் முல்லையடி படையில இருக்கிறேன்.
ஆ.
நான் வந்து பல்மேரா ஃபுட் ப்ராடக்ட் செய்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
அதோட வேப்பம்பூ, வடகம், ஊறுகாய், மோர் மிளகாய், மிளகாய் தூள், வறுத்த அரிசிமா அப்படியான உள்ளூர் உற்பத்தி எல்லாம் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே. ஆஹா. உங்களோட பொருட்களுக்கு விசேடமானதுன்னு சொல்லி எதை சொல்லுவீங்க உங்களுடையக்குள்ள?
நான் விசேடமான்றது எந்த பல்மேரா தான்.
ஆ.
ஏன்னா சத்து இந்த பல்மேராவில் வந்து நான் சத்து மாவும் செய்கிறேன்.
ஆ, சத்தமாக செய்கிறீங்க.
அதே நேரம் சத்து மாவும் செய்துட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ.
நான் விசேடமா செய்யறது ஒடியல் மா, பச்சை ஒடியல் மா, அதுக்கெல்லாம் இந்த மெயின் பிசினஸே பல்மேரா ஃபுட் ப்ராடக்ட் தான்.
ஆ. ஆ. உங்களுக்கு ஓடர்ஸ்கள் வெளிநாடுகள்ல இருந்து வர்றதா இல்லை லோக்கல் இங்கே உள்ளூர்லாம் சந்தைப்படுத்துறீங்களோ?
உள்ளூர்லயும் சந்தைப்படுத்துறோம், வெளிநாட்டுல நாங்கள் வெளிநாட்டுக்கும் நாங்க அனுப்புறோம். ஆனா நாங்க டிரெக்டா செய்யல, இன்னும் ஒரு பையர் மூலம் செய்கிறோம்.
நாங்கள் 2ஆம் தேதி இந்த மகளிர் ஊக்குவிப்பு கண்காட்சி ஒன்று செட்டி தெருவில் வைக்கிறோம். பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா உங்களோட அங்கத்தவர்களார் ஒரு ஆள் வந்து?
ஆமாம்.
அப்போ நான் உங்களோட அப்பாட்ட விவரங்களை கொடுத்துட்டு போட்டு.
சரி, எவ்வளோ எங்க வரணும்?
நல்லூர் வந்து முன் வீதியில் செட்டித்தெரு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், சொல்லி சரி.
அதுக்குள்ள வந்து அந்த முதலாவது பெரியர் உள்ள முதலாவது பெரியர் தாண்டோன்னா வலது பக்க ஒழுங்கையில் சனசமூக நிலையம் ஒன்று இருக்கு, நல்லைக்கந்தன்.
ஆமாம்.
அதில் வந்து விடிய காலமே 2ஆம் தேதி 8, 8:30 மணிக்கு, 8 மணிக்கு வந்தாலும் நல்லது தான். உங்களோட ஒவ்வொரு சாம்பிளை கொண்டு வந்தீங்கன்னா நல்லது.
சரி சரி, நாங்க வரோம்.
சரி, வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு? பார்த்தோன்னு இருக்கிறேன்.
நான் சொல்றதுன்றதை விட நான் ஒரு பெண்ணா தான் அதை நான் ஆரம்பிச்சு நான் அப்பா ஹெல்ப் பண்றேன். நான் எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டத்துல இருக்கிறாங்க.
ஆ.
ஆனா இந்த உள்ளூர் உற்பத்திகள் செய்து இந்த உற்பத்தி செய்த பெண்கள் சில